அனைவருக்கும் எங்களுடைய வணக்கங்கள். நாங்கள் வளசரவாக்கம்ல புதுசாக ஓப்பன் பண்ணக்கூடிய க்ரீம் ஸ்க்ரீன் மேக் ஓவர் அப்படிங்கிற ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். நீங்கள் பேசுங்க.
இளையராஜா வந்து என்னோட கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருட கால நண்பர். உதவி இயக்குனராக இப்போ படம் பண்ண போகிறாரு. அவருக்கு வந்து அவருடைய ஸ்டுடியோ தான் இது. அவர் ரொம்ப அற்புதமாக ஒரு சின்ன இடத்துல ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. ரொம்ப நேர்த்தியாக நவீனமான சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கியிருக்காங்க. பொதுவாக இந்த காலத்தில் வந்து தன்னை அழகுபடுத்திக்கிறது ஒரு நம்பிக்கையின் வெளிப்பாடாக தான் பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நிறைய பேர் பண்ணுறாங்க. இருந்தாலும் ரொம்ப பொறுப்போடு இந்த ஸ்டுடியோவை ரொம்ப அழகாக கட்டமைச்சிருக்காங்க. இதை வெற்றி பெறணும். நீங்கள் எல்லாருமே அதுக்கு ஆதரவு கொடுக்கணும். வாழ்த்துக்கள்.
Thank you. நன்றி.
சார், விஜய் சார் வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, உங்களுடைய கருத்து என்ன சார்?
சுதந்திர இந்தியாவில் யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம், வரவேற்கிறோம். ஏன்னா அவரும் ஒரு பெரும் கூட்டத்தோடு இருக்கார். ஜனநாயகத்தில் ஒரு ஜனநாயகவாதியாகவோ அல்லது இந்த நாட்டினுடைய ஒரு அடிப்படை பிரங்கியாகவோ இருக்கிறதுல யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். அந்த வகையில் விஜய் சாருடைய கட்சி ஆரம்பிக்கிற அந்த அரசியல் பயணத்தை வரவேற்கிறோம்.
சார், உங்களோட போட்டி லாஸ்ட் டைம் போட்டி போட்டிருக்கீங்க, இந்த வாட்டி என்ன சூழ்நிலை?
இந்த ஒன்று ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே தலைமையிலேருந்து அறிவிப்பு வரும். அதுக்காண்டி காத்திருக்கிறோம். அதனாண்டி கூடிய விரைவில் உங்களுக்கு நல்ல செய்தி சொல்கிறோம்.
சார், அவருடைய கட்சி பேர் வந்து திருத்தணும்னு சொல்லி நிறைய விமர்சனம் பண்ண இப்போ மாற்றிருக்காங்க, அதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, முதல்ல ஒரு தவறுன்னு சொன்னோடனே திருத்திக்கிற மனப்பான்மை இருக்குல்ல, அது வரவேற்கக்கூடியது. அது வந்து தவறுகள் வந்து தவறி நடக்கிறது. ரெண்டாவது வந்து சில சில நல்ல தமிழ் கற்றவர்களுக்கே சில ஒற்றுப்பிழைகள் வரதான் செய்கிறது. அதை ஒரு பெரிய பிழையாக நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பேச்சு வழக்கில் நிறைய பேர் சுற்றில் உள்ளவங்க சொல்லியிருக்காங்க. அதை தவறுன்னு சொன்னோடனே ஏற்றுக்கிற அந்த மனசு வந்து உண்மையிலே பெரிய மனசு. ஏன்னா பெரிய மனசுங்கிறத விட அந்த பக்குவம் அவரை வந்து வளைந்து கொடுக்குற பக்குவமாக தான் நான் பார்க்குறேன். அது வரவேற்கக்கூடியது.
சார், இன்னைக்கு வந்து ஒரு முன்னணி நடிகர் ஒரு நடிக்க மாட்டேன்னு சொல்றாரு, அதை பத்தி நீங்க
இல்லை, அது எனக்கு எங்களுக்கும் அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவர் முழுசாக இறங்கணும்னு ஆசைப்படுறாரு. இருந்தாலும் அவருடைய ரசிகர்கள் அவரை மறுபடியும் இந்த களத்துக்கு இழுத்துட்டு வருவாங்கிற நம்பிக்கைகள்லாம் எங்களுக்கு இருக்குது. அதை மீறி அவருடைய எண்ணம் முழுக்க வந்து அரசியலில் வந்து இறங்கி மக்கள் சேவை ஆற்றணுங்கிற ஒரு உயரிய பண்பு வந்து வரவேற்கிறோம். ஒரு கலைஞன் கடைசி வரைக்கும் அவர் வந்து எக்காரணத்தை கொண்டு ஒரு கலை ம வந்து தனசு கடைசி காலம் வரைக்கும் இழக்க முடியாது, யாராலையுமே இழக்க முடியாது. அது வந்து அவருக்குள்ளே தான் இருக்கும். அது எங்கேயோ ஒரு இடத்துல வெளிப்படும். அது காலம் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
சார், இந்த மியூசிக்கல் வெற்றி பெற்றது எப்படி நினைக்கிறீங்க சார்?
என்ன சொல்றீங்க?
தீனா தோத்துட்டார் நேற்று.
அவர் மேல தான் பயங்கர குற்றச்சாட்டு
மியூசிக்கல் யூனியன்
இல்லை இல்லை, ஏன்னா நான் நமக்கும் அந்த மியூசிக் அந்த அந்த யூனிட்டுக்கு சம்மந்தம் இல்லை.
வைக்காரு
இருந்தாலும் அதில் ஒரு விதி மட்டும் இருக்குன்னு நினைக்கிறேன். இரண்டு வருடம் தான் ஒருத்தர் தலைவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு விதி இருக்குது. அதை மீறி அவங்க போட்டிட்டு இருக்காங்க. அது வழக்கில் வேற இருக்கு போல இருக்குது. அதை பற்றி நம்ம சொல்ல முடியாது. இன்னொரு ரெண்டு நாள் இருபத்தி நாலு இருபத்தஞ்சோ ஒரு அதோடைய தீர்ப்பு வருது. எப்போதுமே வழக்கில் இருக்கிற ஒரு விஷயத்தை வெளியில் வந்து விவாதிக்கிறது வந்து சட்டத்துக்கு புறம்பாக இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அதனால அதை பற்றி இப்போ பேச வேண்டாம்னு நினைக்கிறேன்.
மேடம், நீங்கள் கொஞ்சம் என்னென்ன சர்வீசஸ் பண்ணுறீங்க, என்ன ப- பண்ண போகிறீங்க?
ஓகே சார், இது எக்ஸ்க்ளூசிவாக
சென்டர் இப்படி சென்டர் சென்டர் ஆடியோ.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் thanks வந்ததுக்கு. ஆஹ் இது எக்ஸ்க்ளூசிவாக பார்த்தீங்கன்னா பிரைட்ஸ்க்கு, மோ பிரைட்ஸ் அண்ட் ஆல்சோ உமன்ஸ்க்கு. ஸோ ஸ்கின் சர்வீஸ் நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு. ஸ்கின் அண்ட் ஹேர் எல்லாமே இருக்கு. ஸ்பெஷலி பிரைட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பிரைடல் மேக் ஓவர் ப்ளஸ் சர்வீசஸும் இங்கே பியூட்டி சர்வீசஸுமே இங்கே எடுத்துக்கலாம். இனாக்ரல் ஆஃபராக வந்து நம்ம வந்து flat twenty percentage all skin service, skin and hair சர்வீஸ்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் பிரைடல் ஸ்டூடியோன்றனால பிரைட்ஸ்க்கும் வந்து ஒரு நல்ல டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். பிரைடல் மேக்கப் புக் பண்ணீங்கன்னா உங்களோட skin services absolutely free, A to Z. இதுதான் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வச்சு இதுதான் அதுதான் இல்லை, ஏ டு Z வந்து பிரைடல் மேக்கப் நம்ம கிட்ட புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏ டு Z வந்து எல்லா சர்வீசஸுமே நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் பிரைடல் பேக்கேஜஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ட்ரிபிள் நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லா பீப்புள்ஸுமே வந்து அஃபோர்டபுளாக வந்து சர்வீஸ் எடுத்துக்கிற மாதிரி தான் நம்ம கிட்ட வந்து சர்வீஸ் ப்ரைஸஸ் இருக்கு. ப்ளஸ் குவாலிட்டியாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். Because மோர் தென் வந்து எனக்கு இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் more than most leading corporate கம்பெனியில் நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆஸ் அ மேனேஜராக. ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் சவுத் இந்தியாவிலே most famous makeup artist artist கிட்ட வந்து more than four to three years கிட்ட பர்சனல் மேனேஜராகவும் நான் இருந்திருக்கேன். அவங்களோட மேக்கப் ஆர்டிஸ்டாகவும் இருந்திருக்கேன். ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே கேரி அவுட் பண்ணி என்னோட பிராண்டில் வந்து நான் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். So please all womens and girls இந்த ஆஃபரை வந்து கிராப் பண்ணிக்கோங்க. Thank you so much.
Snehan sir, இந்த வாட்டி மக்கள் நீதி மய்யத்துல இருந்து போட்டியிடுவாங்களா இந்த தேர்தலில்?
உறுதியாக
இல்ல, கோயம்புத்தூர்ல கமல் சார் நிற்கிற மாதிரி
கோயம்
அப்படி சொல்ல முடியாது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் எப்போதுமே நாங்கள் தேர்தல் கட்சி ஆரம்பித்து மூன்றரை மாதத்துலேயே நாங்கள் தேர்தலை சந்தித்த கட்சி. ஏன்னா கட்டமைப்புகள் வந்து அப்போ தான் நாங்கள் முறைப்படுத்திகிட்டு இருக்கும்போதே தேர்தலை சந்திக்கணும்னு நினச்சோம். அப்படி இருக்கும்போது இந்த தேர்தல் ஆறாவது வருடம் முடிந்து ஏழாவது வருடத்தில் நாங்கள் அடியெடுத்து வைக்கிறோம். கண்டிப்பாக நாங்கள் வந்து களமிறங்குவோம். எந்த இடம் என்பதை வந்து தலைமை அறிவிக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன், அதிகபட்சமே இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே எல்லாத்துக்குமே தெரிய ஆரம்பிச்சிடும்.
இல்லை
அதுக்கான ஆலோசனை போயிட்டுருக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி.
இல்லை, உங்க சின்னத்துல போட்டி போடாம கை சின்னத்துல போட்டி போட போறேன்னு சொன்னாங்க.
அனுமானத்துக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. எங்களை இல்லை, அதை தான் நம்ம எல்லாமே கேட்கறது போது பத்து பேர் சொன்னால் அது நம்பகத்தனமான ஒரு வார்த்தையாக தான் இருக்கும் எல்லாருமே.
நம்மகிட்ட இருந்து வட்டாரங்கள்ல தெரிவிச்சாங்க.
அதனால் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்குன்னு ஒரு சின்னம் இருக்கிறது, எங்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்கிறது. அதில் தான் நாங்கள் நிற்கிறதுக்கு ஆசைப்படுறோம். நாளைக்கு வந்து ரிசல்ட் வரும்போது தெரியும். ஏன்னா பொதுவாக பத்தி ஊடகங்கள், பத்திரிகைகள், ஆய்வாளர்கள் அல்லது அரசியல் விமர்சகர்கள் சொல்லுகிற அனுமானங்களுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது.
இல்லை, கூட்டணின்றது வந்து இருக்கு இல்லையா? ஏன்னா நீங்கள் முதல்ல கூட்டணி வேணான்ற ஒரு நிலைப்பாடில் தான் போட்டியிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இப்போ இந்த சூழலை வந்து கூ- போட்டியிட போகிற கூட்டணி தான் போகலாம் அப்படின்ற மாதிரி விமர்சனம்.
இல்லை, இன்னும் அந்த ஆலோசனை எங்களுக்குள்ளே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த இன்னைக்கு கூட எங்களுக்கு மறுபடியும் ஒரு இன்னைக்கு மாலை கூட ஒரு நிகழ்வு இருக்குது. ஏன்னா நாங்கள் இன்னும் அதில் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் என்னென்னா, எங்கள் அடித்து அடித்தட்டு மக்கள் வரைக்கும் போய் நம்மளுடைய சேவையை தொடர வேண்டும்னால் ஒரு அரசு ஒரு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. அதற்கு ஒரு ஒரு பதவியோ அதுக்கு ஒரு பொறுப்பு தேவைப்படுகிறது. வெறும் ஒரு தனி மனிதருடைய முன்னேற்றமோ ஒரு கும்பலுடைய முன்னேற்றமோ அங்கே ஒன்றுமே செய்ய முடியாது. அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. அதுக்கு நமக்கு ஒரு பொறுப்புக்கு போகணும்னா சில இடங்களில் நம்மளுடைய இலக்கை அடைவதற்கு வளைந்து கொடுக்க வேண்டியிருக்கிறது. அது சரியா தப்பாங்கிற ஆய்வுல தான் நாங்கள் இப்போ இறங்கிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு ரெண்டு நாளில் அதற்கான தீர்வு வரும்.
Okay, thank you.
நன்றி.
Thank you.